நம்ம எம்பி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த எம்பிக்கும் இல்லாத பெருமை உங்க எம்பிக்கு இருக்கு. ஏன்னா கொலைகார எம்பி, வேற யாருக்குமே இந்த பெருமை இல்லைங்க ஐயா. இந்த எம்பி முந்திரி தோட்டத்துல முந்திரி தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய கோவிந்தராசு என்கின்ற ஒரு முதியவரை பெரியவரை அடிச்சு அவங்களை என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியாது. அந்த நேரத்தில் எனக்கு தெரியும், நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி அஸ்வத்தாமன் அவர்கள் தைரியமா அதை கையில் எடுத்தார். பெட்டிஷனா எழுதினார், டிஜிபிக்கு எழுதினார், மேல எழுதினார், மத்திய அமைச்சருக்கு எழுதினார், அமித்ஷாஜிக்கு எழுதினார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலூரினுடைய மாவட்ட தலைவர் மணிகண்டனை ஆர்ப்பாட்டமே, ஆயிரக்கணக்கான சொந்தங்களை கொண்டு வந்து ரோட்டை மறிச்சு ஆர்ப்பாட்டம். சகோதரர் வினோத் செல்வம் மாநிலத்தினுடைய செயலாளர் சென்னையிலிருந்து வந்து இங்கேயே முகாம் போட்டு எஸ்பி அலுவலகத்திலிருந்து எவ்வளவு போராடிதாங்க ஐயா அவர் மேல எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சது, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு. அதன் பிறகு அப்ஸ்காண்டிங், அதன் பிறகு அவரே கோர்ட்ல சரண்டர். நான் உங்கள்கிட்ட கேட்கிற திமுகவுடைய ஆட்சி காலத்துல அந்த முந்திரி தொழிற்சாலையில் நடந்த கோவிந்தராஜ் அவர்களுக்கு உண்மையாலுமே நியாயம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? நியாயம் கிடைக்கும் நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடைக்காது. ஆனா கோவிந்தராஜ் அவர்களுக்கு நியாயம் கொடுக்க வேண்டியது கடலூர் பாராளுமன்றத்தினுடைய சொந்தங்கள். நீங்க நியாயம் கொடுக்கல. 2024 திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை கடலூரிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சுங்க ஐயா. கொலைகார எம்பி நம்ம வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் MRK Panneerselvam அவர்கள். இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்துல சில நண்பர்கள் நாம் என்ன சொல்லுவோம்னா கொத்தடிமைகள் என்று சொல்வோம். ஒரே குடும்பத்துல தொடர்ச்சியாக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்ப காலத்துல கலைஞர் ஐயா, mk stalin ஐயா, அதன் பிறகு பாத்தீங்கன்னா அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா, இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ பேரை தொலைட்டு இருக்கிறாங்க ஐயா, முன்னாள் எம்எல்ஏ ராஜன் நினைக்கிறாங்க ஐயா. அவங்க பேப்பர்ல படிச்ச அருமையா அவங்க சொன்னார், முன்னாள் எம்எல்ஏ ராஜன் இங்க கடலூர், தமிழ்நாட்டுல எந்த திமுக காரன்னு சொல்லாதது கடலூர் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் வாழும் காலத்துல இன்ப நிதி முதல்வராக வேண்டும். கடலூருடைய முன்னாள் எம்எல்ஏ ராஜன் ஒருத்தர் சொல்றாருங்க ஐயா, புகழேந்தி சொல்றாரு, நான் வாழுகின்ற காலத்துல இன்ப நிதி முதலமைச்சராக வர வேண்டும். யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன். கொத்தடிமைகளுக்கெல்லாம் கொத்தடிமையாக கடலூர்ல ஒருத்தர் இருக்கார். நிலைமையா பாருங்க. இந்த அளவுக்கு மோசமாக குடும்ப ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக காரங்க போட்டி போட்டுக்கிறாங்க.